வணக்கம். கம்பராமாயணத்தில் ஆற்றுப்படலம், பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என 6 காண்டங்களில் கம்பர் ராமகதையை பாடியிருக்கின்றார். அவற்றுள் முதலாம் பிரிவாகிய பாலகாண்டத்துள் பெரும்பாலானது ராமபிரானது பாலப்பருவம் நிகழ்ச்சிகளை கூறப்படும். பெருங்காப்பியங்களில் காண்டம் என்பது ஒரு பகுதியாக அமையும். பெருங்காப்பிய இலக்கணப்படி ஆற்று, நாடு, நகரம் முதலியன வர்ணிக்கப்படுதல் இன்றியமையாதது. அவ்வகையில் ஆற்றுப்படலம் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆற்றுப்படலத்தின் பாடல்: ஆசு அலம்புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பு முலையவர் கண் எனும் பூசலம்பும் நெறியின் புறம் செலாக் கோசலம் புனை ஆற்று அணி கூறுவோம். நீறு அணிந்த கடவுள் நிரந்த வான் ஆறு அணிந்து சென்று ஆர்கலி மேய்ந்து அகில் சேறு அணிந்த முலைத் திருமங்கை தன் வீறு அணிந்தவன் மேனியின் மீண்டதே. பம்பி மேகம் பரந்து பனுவால் நம்மன் மாதுளன் வெம்மையை நண்ணினான் அம்பின் ஆற்றதும் என்று அகன் குன்றின்மேல் இம்பர் வாரி எழுந்தது போன்றதே. புள்ளி மால்வரை பொன் எழில் நோக்கி வான் வெள்ளி வீழிடை வீழ்ந்தன தாரைகள் உள்ளி உள்ள எல்லாம் உவந்து ஈயும் அவ் வள்ளியோரின் வழங்கின மேகமே. மானம் நேர்ந்து அறம் நோக்கி மனுநெறி போன தன் குடை வேந்தன் புகழ் என ஞானம் முன்னிய நான்மறையாளர் கைத்தனம் என்ன தழைத்தது நித்தமே. தலையும் ஆகமும் தள்ளும் தாழீஇ அதன் நிலை நிலாது இறை நின்றது போலவே மலையின் உள்ள எல்லாம் கொண்டு மண்டலால் விளையின் மாதரை ஒத்தது அவ் வெள்ளமே. மணியும் பொன்னும் மயில் தழை பீலியும் அணியும் ஆனை வெண்கோடும் அகிலும் தன் இணை இல் ஆரமும் இன் கொண்டு ஏகலன் வணிக மகளை ஒத்தது அவ் வாரியே.
பூ நிறைந்ததும் மென்தாது பொருந்தியும் தேன் அளாவியும் செம்பொன் விராவியும் அனை மா மாதர் ஆற்றொடு அளாவியும் வான வில்லை நிகர்த்தது அவ் வாரியே. மலையெடுத்து மரங்கள் பறித்து மாடு இலை முதல் பொருள் யாவையும் ஏந்தலான் அலைகடல் தலை அன்று அணை வேண்டிய நிலையுடைக் கவி நீக்கம் அந் நித்தமே. ஈக்கள் வண்டொடு மொய்ப்ப வரம்பு இகந்து ஊக்கமே மிகுந்து உள்தெளிவு இன்றியே தேக்கு எறிந்து வருந்தலின் தீம்புனல் வாக்கு தேன்நுகர் மக்களை மாணுமே. பணைமுகக் கழியானை பல் மாக்களொடு அணிவகுத்தனை ஈர்த்து இரை ஆர்த்தலின் மணிஉடைக் கொடி தொன்ற பந்து ஊற்றலான் புணரிமேல் பொரப் போவதே போன்றதே. இரவிதன் குலத்து என் இல் பல் வேந்தர்தம் பரபுநல் ஒழுக்கின் படி பூண்டது சராயு என்பது தாய்முலை அன்னது இவ்வுறவுநீர் நிலாது ஓங்கும் உயிர்க்கு எல்லாம். பிள்ளை தைவரப் பெருகுபால் சொரிமுலைத் தாய்போல் மள்ளர் வேனில் மணல்திடர் பிசைந்துகை வருட வெள்ள நீர் இரு மருங்கு கால்வழி மிதந்தேறிப் பள்ள நீள்வயல் பருமடை உடைப்பது பாழி. கொடிச்சியர் இடித்த சுண்ணம் குங்குமம் கொட்டம் ஏலம் நடுங்குறு சந்தம் சிந்து இரதத்தொடு இரத்னம் நாகம் கடுகை ஆர் வேங்கை கொங்கு பச்சிலை கண்டில் வெண்ணெய் அடுக்கலின் அடுத்த தீந்தேன் அகிலொடு நாறும் அன்றே.
ஏயினார் வாழ்சீருர் அப்பு மாரியின் இரியால் போக்கி வயின் வயின் எயிற்றி மாதர் வயிற்று அலைத்து ஓட ஒட்டி அயில் முகக் கண்ணை வில்லும் வாரிக் கொண்டு அலைக்கும் நீரால் செயிர் தரும் கொற்ற மன்னர் சேனையை மாணும் அன்றே. செறிநறுந் தயிரும் பாலும் வெண்ணையும் சேர்ந்த நெய்யும் உயிரொடு வாரி உண்டு குருந்தொடு மருதம் உந்தி மறுவிழி ஆயர் மாதர் வனைதுகில் பொறிவாரி அரவின் ஆடும் புனிதனும் போலும் அன்றே. கதவினை முட்டி மள்ளர் கையடுத்து ஆர்ப்ப எய்தி நுதலணி ஓடை பொங்க நுகர்வரி வண்டு கிண்ட ததைமணி சிந்த உந்தி தரீஇறைத் தடக்கை சாய்த்து மதமழை யானையன்ன மருதம் சென்று அடைந்தது அன்றே. முல்லையைக் குறிஞ்சி யாக்கி மருதத்தை முல்லை யாக்கி புல்லிய நெய்தலினைப் பெரும் ஆறு மருதம் ஆக்கி எல்லையில் பொருள்கள் எல்லாம் இடை தடு மாறும் நீரால் செல்லுறு கதியின் செல்லும் வினை எனச் சென்றது அன்றே. வானம் தனித்துளி தலைஇ ஆனது கல்பொருது இறங்கு மள்ளர் பெரியாற்று நீர்வழிப் படூஉம் புணைபோல் ஆயிரு முறைவழிப் படூஉம். காத்த கல்மள்ளர் வெள்ளக் கழிப்பறை கறங்கக் கைபோய்ச் சேர்ந்த நீர்த் திவலை பொன்னும் முத்தமும் திரையின் வீசி நித்தம் ஆன்று அலைய ஆகி நிமிர்ந்து பாற் கிழிய நீண்டு கொத்தக்கால் ஒன்றின் ஒன்று குளம் எனப் பிரிந்தது அன்றே.
கோத்த கால் ஒன்றின் ஒன்று குளம் எனப் பிரிந்தது அன்றே. கல்லிடைப் பிரிந்து போந்து கடலிடைக் கலந்த நித்தம் எல்லையில் மறைகளாலும் இயம்ப அரும்பொருள் ஈது என்னத் தொல்லையில் ஒன்றே ஆகி துறைதோறும் பரந்த சூழ்ச்சிப் பல்பெரு சமயம் சொல்லும் பொருளும் போல் பரந்து அன்றே. வேறுபாடு சமயமெல்லாம் புகுந்து பார்க்கின் விளங்கும் பரம் பொருளே நின் விளையாட்டாலால் மாறுபாடு கருதில்லை முடிவின் மோன வாரி தீயில் நதித்திரள் போல் வயங்கிற்றம்மா என தாயுமானவரும் சமயமெனும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்திடை நிறைவாய் பொங்கி ஓங்கும் கங்கு கரை காணாத கடலே. தாதுபுகு சோலை தோறும் சண்பகக் காடுதோறும் போது அவிழ் பொய்கை தோறும் புதுமணல் தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக வனம்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிர் என உலாயாது என்றே. இது வரைக்கும் ஆற்றுப்படலம் முடிஞ்சிருக்கு. இதுக்கான கதை அப்படின்ற கதைக்கருன்றதை வந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.